உடலுறவு குறித்து 5 முக்கிய உண்மைகள், அதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேக்ட் நம்பர் 1, மாதவிடாய் காலத்தில் உடலுறவில் ஈடுபடலாமா? மாதவிடாய் காலத்தில் உடலுறவில் ஈடுபடுவது முக்கியமாக ஆணுறை இல்லாமலும் உடலுறவில் ஈடுபடலாம். அதனால எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் உதிரப்போக்குடன் விந்தும் வெளியேற்றப்படும் என நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கருத்து வந்து முற்றிலும் தவறு. விந்து பெண்ணுறுப்பில் சென்று 5 முதல் 6 நாட்கள் வரைக்கும் தான் உயிரோடு இருக்கும். அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து ஓவுலேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இந்த ப்ராசஸ்ல தான் பெண்கள் வந்து பிரெக்னென்ட் அடைவாங்க. அதனால வந்து மாதவிடாய் காலத்தில் பாதுகாப்பற்ற முறை உடலுறவை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஃபேக்ட் நம்பர் 2, வயதாகும் போது பாலியல் ஆர்வம் குறையுமா? ஸோ இது வந்து ஒரு கட்டுக்கதைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக நம்ம எல்லாருமே நினைப்போம் வயதானவங்களுக்கு வந்து பாலியல் உணர்வு குறையும். ஆனால் அந்த கருத்து வந்து முற்றிலும் தவறானது. வயதாகும் போது அவங்க தங்களுடைய குடும்பங்கள், பொறுப்புகள் மற்றும் குழந்தைங்களோட எதிர்காலத்தில் வந்து ஏகப்பட்ட கமிட்மெண்டாக இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து அதில் விருப்பம் கிடையாது. ஆனால் வயதானவர்களுக்கும் பாலியல் உணர்வு உண்டு. ஃபேக்ட் நம்பர் 3, சுய இன்பம் சரியா தவறா? இந்த சந்தேகம் நம்ம எல்லாருக்கிட்டுமே தான் இருக்கு. சுய இன்பம் பண்றதுனால எந்தவித தவறுமே கிடையாது. ஆனால் நம்ம அதுக்கு அடிமையாகாம இருக்கணும். சிலருக்கு சுய இன்பம் பண்ணனால வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல நன்மையை தருது. ஃபேக்ட் நம்பர் 4, ஆணுறையை பயன்படுத்தினால் இன்பம் குறையுமா? ஆணுறையை பயன்படுத்தினால் இன்பம் எல்லாம் குறையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆணுறையை பயன்படுத்துவது பாலியல் தொடர்பான நோய்களிலிருந்து தவிர்க்கவும், கர்ப்பத்தை தவிர்க்கவும் மற்றும் விந்து வந்து பெண்ணுறுப்பில் செல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஆணுறை வந்து பயன்படுகிறது. ஸோ ஆணுறையை பயன்படுத்தினால வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்தவித இன்பமும் குறையவே குறையாது. ஃபேக்ட் நம்பர் 5, சைஸ் ஒரு முக்கியமா? ஸோ சைஸுக்கும் இன்பத்துக்கும் வந்து எந்தவித சம்மந்தமே கிடையாது. பொதுவாக எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க ஆண் குறி வந்து பெரியதாக இருந்தால் மட்டும் இன்பத்தை தர முடியும், ஆண் குறி சின்னதாக இன்பத்தை தர முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த கருத்து முற்றிலும் தவறு. ஸோ சைஸுக்கும் இன்பத்துக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. கரெக்டான பொசிஷனை யூஸ் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்பத்தை பெற முடியும்.